குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. கணம், கானம், அதான் மூணு சுழினா மூணு சுழினானா டன்னகரம், கணம், கானம். இப்போ கணம் கோட்டார் அவர்களேன்னு சொல்லுவாங்க. இப்போ கணம்னா கூட்டம்னு அர்த்தம். கூட்டமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கணம். கானம் அப்படின்னா மூணு சுழினா கானம் அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம், அதான் பவுன்னு அர்த்தம். ரெண்டு சுழி கானம்னா காடுன்னு அர்த்தம். அப்போ மூணு சுழி டன்னகரம் கணம் அப்படின்னா கூட்டம், மூணு டன்னகரம் கானம்னா பொண்ணு. அப்போ ஏ தான் ஆன்சர். அடுத்து தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். இப்போ தந்த பலகைன்னு இப்பு வருது இல்லையா? இப்பு வந்துட்டாலே அது கொடுத்த பொருள்னு வராது, கொடுத்த பலகைன்னு வராது. தந்தத்தினால் ஆன பலகைன்னு வரும். தந்த பலகை அப்படின்னு வந்தால் தான் கொடுத்த பலகைன்னு வரும். ஏன்னா தந்த அப்படிங்கிறது வினையெச்சம். வினையெச்சத்துக்கு பிறகு வந்து வல்லினம் வருகிற போது வல்லினம் மிகக்கூடாது. அதுலேயும் அது ஒரு மெல்லினம் வர்றதுனால அப்போ தந்த பலகை அப்படின்னு சொன்னால் தான் அது கொடுத்த பலகைன்னு இருக்கும். தந்தப்பு இப்புன்னு வந்திருக்கு இல்லையா, அதனால் அது கொடுத்த பலகைன்னு வராது. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது தந்த பலகை அப்படின்னா கொடுத்த பலகைன்னு வராது. ஏன்னா இப்பு வந்திருக்கு, இப்பு வந்ததுனால அது கொடுத்த பலகைன்னு வராது. தந்தத்தினால் ஆழப்பலகைன்னு வரும். இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு வர்றதுனால அங்கு கொடுத்த பலகை என்பதும் தவறு. சரி, அடுத்து அங்கு கேட்டேன், இங்கு கேட்டேன், இங்கு போகாதே, எங்கு சென்றாய், விடை தெரியவில்லை. பின்வற்றுள் சந்திப்படியற்று திரும்பணும். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இங்கு, அங்கு, எங்கு அப்படிங்கிற வார்த்தைக்கு பிறகு ஒரு வல்லினத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே வல்லினம் மிகும். இது இலக்கணம். எங்கு, எங்கு, அங்கு என்ற வார்த்தைக்கு அடுத்து ஒரு வல்லினத்தில் ஒரு வார்த்தை ஆரம்பிச்சுன்னா அவருடைய வல்லினம் மிகும். அதான் பிழையற்ற தொடர். அப்போ அங்கு கேட்டுங்கிறது ஏ தான் ஆன்சர். இதை போல் நிறைய நம்ம நம்மளோட சேனலில் பேசியிருக்கிறோம். நம்ம சேனல் டெய்லி பார்க்குறவங்க நிறைய பார்த்தவங்களுக்கு ரொம்ப எளிமையாக பாஸ் பண்ணிப்பாங்க என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.